Hi hello friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டோட அவுட்டோர் vlog, shopping vlog, அப்புறம் நம்ம பெரிய சிங்கக்குட்டிக்கு இன்றைக்கி பர்த்டே. ஸோ அந்த vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் subscribe பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நீங்கள் ஸ்பெஷல் லஞ்சு, ஸ்பெஷல் ஷாப்பிங் vlogலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என் உலகே நீதாண்டா கூறும்பா என்.
இன்றைக்கி ஸ்பெஷல் லஞ்ச் பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி, அப்புறம் ரைத்தா, அப்புறம் சிக்கன் சல்லா மாதிரி செஞ்சோம், அப்புறம் எக்கு, அப்புறம் காலையில் செஞ்ச கேசரி. அது தம்பி சாப்பிட எடுத்து வச்சுருந்தான். நம்ம சிக்கன் வந்து மட்டன் பிரியாணி வந்து நம்ம வீடியோ எடுக்கலை, கண்டிப்பாக வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து நம்ம ரைத்தா தம்பிக்கு வச்சுட்டோம், எக்கும் வச்சுட்டோம். தம்பி வந்து மட்டன் பிரியாணி போடுற மாதிரி ஐடியாவில் இல்லை, மட்டன் வந்து குழம்பா வச்சுக்கலாம்னா வச்சுட்டு இருந்தோம் சிக்கன் பிரியாணி போட்டுட்டு. பட் ஆனால் தம்பி மட்டன் பிரியாணி வேணும் அப்படின்னு சொன்னதுனால மட்டன் பிரியாணி போட்டுவிட்டு சிக்கன் வந்து தாளிச்ச மாதிரி கொஞ்சமாக குழம்பு வச்சுட்டோம். இது வந்து நைட் வந்து எடுத்தது vlog. இது நைட்டு தான் எப்போதும் நாங்கள் ஈவினிங் தான் கேக் கட் பண்ணுவோம். ஸோ அதனால் தம்பி வந்து பிளாக் ஃபாரஸ்ட்டு கேட்டாங்க. ஸோ அதனால் பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கி நம்ம கேக்கெலாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. அவர் அதான் கேட்டார். ஸோ அவருக்கு பிடிச்சது தானே செய்யணும் அப்படின்றனால கோயிலுக்கு போயிட்டு வரும்போது, சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது நம்ம கேக்கெலாம் வாங்கிட்டு வந்தாச்சு, அவருக்கும் கொடுத்தாச்சு. இது மறுநாள் வந்து காலையில் தம்பி ஸ்கூல் போனதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. நேற்று வந்து நான்வெஜ்ன்றனால நேற்றே சார் வந்து வந்துட்டார். இது வந்து நான் எங்கள் வீட்டில் வளர்க்குற நாய் கிடையாது, பக்கத்தில் வேறு யார் வீட்டிலன்னு எனக்கு தெரியல. பட் கரெக்டாக நான்வெஜ்னா மட்டும் அவர் வந்துடுவார். நம்மள்கிட்ட கூப்பிட்டே கேட்பாங்க, எனக்கு வேணும் போடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டே கேட்பாரு. அந்தளவுக்கு தைரியமான ஆள், பயப்படுறதெல்லாம் கிடையாது. மற்ற நாய்களும் இருக்குது, பட் ஆனால் அவங்களாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. சார் வந்து பயப்படுறது கிடையாது. ஸோ வந்து சாப்பாட்டுக்காக வந்துட்டாங்க, நம்மளும் போட்டாச்சு. இது ஈவினிங் vlog தம்பி வந்ததுக்கப்புறம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க thanjavur இல். அதுக்கு முன்னாடி காற்று செம்மையாக இருந்துச்சு, அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ. இது வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் புளி இல்லை, நாங்கள் சீசன் முடிச்சு தான் நாங்கள் புளி வாங்க போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூச்சந்தை, இங்கே தான் நாங்கள் எப்போதும் புளி வாங்குவோம் வருஷம் வருஷம். இது வந்து அதான் புளி சீசன் முடிஞ்சு அப்படின்னால ஒரே ஒரு கடை தான் இருந்துச்சு. நாங்கள் எப்போதும் ரெகுலராக வாங்குற கடை தான், ஆனால் நிறைய தான் வச்சுருந்தாங்க. புளியெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசன்லாம் முடியவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன புளியாகவே தான் இருந்துச்சு. நம்ம சீசன் ஃபர்ஸ்ட்லேயே போனோம்னா கொஞ்சம் கா காஸ்ட்லியாக இருக்கும், ஆனால் புளி கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் சதையாகவும் இருக்கும். நாங்கள் சீசன் முடிஞ்சு ஜூனில் தான் போனோம் அப்படின்றதுனால புளி அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, நான் இருந்தது தான் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நிறைய வச்சுருந்தாங்க, ஆனால் சேம் எல்லாமே அதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் பூச்சியாக இருக்கிறது கொஞ்சம் பூச்சி இல்லாதது, கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது, கொட்டை எடுத்தது கொட்டை எடுக்காதது அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொட்டை எடுக்காததே வாங்கிக்கிட்டோம். சரி வாங்கி நம்ம போய் கொட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டை எடுத்திருந்தாலும் அதை நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரி ஏன் நம்ம வந்து வீணாக்க, ஏற்கனவே பூச்சியாக வேறு இருக்கும், நம்ம வாங்கி க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கொட்டை எடுக்காததே வாங்கிக்கிட்டோம். நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா கிலோ வந்து முப்பது ரூபாய், கொட்டை எடுக்காதது நாங்கள் பதினஞ்சு கிலோ கிட்ட வாங்கிக்கிட்டோம்.
வீட்டில் போய் நம்மளே கைப்பட க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு நல்லா அமுக்கி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா வந்து ரொம்ப நாளைக்கு அது எங்களுக்கு ஒன் ஒன் இயர் வரைக்குமே வந்துடும். போன வருஷம் வாங்கினது பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த ஏப்ரல் வரைக்குமே வந்துச்சு. மேலே மட்டும்தான் ஆஃப் கேஜி வாங்கி நாங்கள் கடையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஜூனில் வந்து இப்போ வாங்கிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு இதை க்ளீன் பண்ண ஒரு ஒன் வீக் போல் ஆகும். புளி வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏற வந்துச்சு. நாங்கள் பஸ்ஸில் தான் போனோம். வண்டியில் இவ்வளோ தூரம் போக முடியாது, காலையில் ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்காரங்களோட பஸ்ஸில் தான் வந்தேன். இது வந்து சாந்தப்பிள்ளை கேட் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா சாந்தப்பிள்ளை கேட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து இது. பஸ் ஏறி வீட்டுக்கு போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணி இது பண்ணுற வேலை தான் நமக்கு ஒரு வாரத்துக்கு அந்த வேலை தான் இருக்கும். பஸ் ஏறி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்மாப்பேட் வந்தாச்சு. நம்ம ஊர் வந்து அம்மாப்பேட் தான். நேற்று வந்து சரியான மழை, இன்னைக்கு பார்த்திங்கன்னா மழையே இல்லை. இது நம்ம வந்து அவுட்டோர் வீடியோ எடுத்தது. இது காலையில் புளியெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம லெவன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு மேலே மாடிக்கு போனேன் காய போடலான்னு சொல்லிட்டு. மாடியில் பார்த்தீங்கன்னா மாங்காய் நம்ம வந்து ஏற்கனவே பிச்சாச்சு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே. பட் சின்ன சின்ன மாங்காய்லாம் மட்டும் விற்று வத்து விற்று வச்சுருந்தோம். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது, பிச்சோம்னாலும் சின்னதாக தான் இருக்குது, கொஞ்சம் பெருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விற்று வச்சுருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மாங்காய் போய் பிக்கலை. இருந்தாலும் ரெண்டு மாமரத்தில் பார்த்தீங்கன்னா பூ வச்சுருந்துச்சு. பட் இது கொட்டிரும் போய் பூ அப்படின்னு சொன்னாங்க. பட் கொட்டலை அப்படி தான் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாகவே இப்படி தான் இருக்குது. என்ன ரெண்டு மூணு இடத்துல நிறையவே வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே நம்ம கொல்லை தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் தான் இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ண போட்டுக்கோங்க. நம்ம மாடி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். புளியை காய வைக்கிறதுக்காக இடம் பார்க்க போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா பாதியில் வந்து ஃபுல்லாக நிழல் தான் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே ஈவினிங் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்தது லெவன் தேர்ட்டி தான், டுவெல் தேர்ட்டி போல் இருக்கும். இது நம்ம தான் வெயில் பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே வந்திருந்தேன். வெயில் அந்த சைடு மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அந்த சைடு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா புளி எடுத்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம வந்து புளி அரிஞ்சு கொட்டை எடுக்கும்போது நெகம்லாம் ரொம்ப வலிக்கும். அப்புறம் வந்து கையிலே பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். அது நான் வீட்டுக்கு புளி பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன். இது கொட்டை எடுத்தோம்னா ஒரு ஏழு இல்லைன்னா எட்டு கிலோ அது மாதிரி தான் இருக்கும். அது வந்து அந்த கொட்டையோட சைஸ் பொறுத்து வந்து கேஜி வந்து மாறுபடும். அஞ்சு கிலோன்னா ரெண்டரை கிலோ புளி அதான் வந்து அளவு. நான் வந்து பதினஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன். கொட்டை எடுத்தோம்னா அவ்வளோதான் இருக்கும். இது வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். நான் போன தடவை வாங்கினதும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஆஃப் கேஜி தான் வந்து கொஞ்சம் பத்து பத்தாம இருந்துச்சு. எனக்கு இதுவே ஓகேவாக தான் இருக்கும். நிறைய பேர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த ஊருன்னு கேட்டிருந்தீங்க. thanjavur தான். thanjavur இல் அம்மாப்பேட்டை ஏரியா. நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து அவுட்டோரில் இப்படி தான் இருக்கும். மாமரம்லாம் பூத்துருந்துச்சு. அந்த வீடியோ தான் நான் வந்து உங்களுக்காக ஷூட் பண்ணியிருந்தேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம்லாம் கூட பழுத்துருந்துச்சு. நான் அது வந்து கீழே தான் தெரியும், இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா வெறும் இலைகள் மட்டும் தான் தெரியுது. நான் கீழே உங்களுக்கு போயிட்டு நான் லாஸ்ட்டில் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. பலாப்பழம் ரெண்டு மூணு பழம் போல் அறுத்துட்டோம். இன்னும் மீதியெல்லாம் கொஞ்சம் இருக்குது. பலாப்பழமே பார்த்திங்கன்னா மரம் பார்த்திங்கன்னா மூணு மரம் போல் இருக்குது. மாமரம் மூணு மரம் இருக்குது. கீழே இருந்து பார்த்திங்கன்னா மரம் தெரியும். இது ஃபுல்லாக அந்த க்ரீனிஷாகவே இருக்கனால உங்களுக்கு தெரியல. நம்ம வந்து வெயிலில் போட்டுட்டு மறுநாள் வந்து தான் எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தம்பிக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து வந்தாங்க. வேறு ஒன்றும் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ராகி மாவு தான் இருந்துச்சு. சரி போ நம்ம வந்து களி மாதிரி கிண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சேன். பட் ஆனால் அவங்களுக்கு ஸ்வீட்டாக செஞ்சது பிடிக்கல போல். பட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ராகி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டாலே நிறைய வந்துடும். நான் அந்த கரண்டியில் ஒரு கரண்டி தான் போட்டேன். பட் பார்த்திங்கன்னா இவ்வளவு இருக்குது. நல்லா ஹாட் வாட்டர் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா தண்ணி நிறைய மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கரண்டி போட்டு நான் ஒன் அண்ட் ஆஃப் செம்பு வந்து ஊற்றினேன். கிண்டினதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய், நாட்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு சால்ட்டு, அப்புறம் நம்ம துருவன தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வேணான்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வச்சு அந்த மாதிரி கஞ்சி மாதிரியும் குடிக்கலாம். இது களி மாதிரி கிண்டுனா தேங்காய் போட்டும் செய்யலாம். இல்லை தேங்காய் போடாமலும் சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். நான் தேங்காய் போட்டு தான் செஞ்சேன். இது ரொம்ப ஹெல்த்தி வந்து பசங்களுக்கு ரொம்ப வந்து நம் கடையில் நீங்கள் வாங்கி ஸ்நாக்ஸ் கொடுக்கறத விட இது ரொம்ப ஹெல்த்தி. நம்ம ஹெல்த்தியாக தான் பசங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதனால் நான் வந்து இதை வந்து தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து வீட்டிலையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் கொடுங்க. ஹெல்த்தியாக இருக்கிறது எதுவுமே ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது பசங்க வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. அதோட இது ஹெல்ப்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் புரிஞ்சுட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து கொஞ்சம் வாட்டரியாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டி பண்ணிங்கன்னா அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு, ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். பட் அவங்க ரொம்ப கெட்டியாக சாப்பிட்டா சாப்பிட மாட்டாங்கன்றதுனால கொஞ்சம் நான் வாட்டரியாக வச்சுருந்தேன். இது இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி ஸ்வீட்டாக கஞ்சி மாதிரியும் குடிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு நான் வந்து இதாக செஞ்சுருந்தேன். கொஞ்சம் நிறைய சாப்பிடல, ஒரு ஒரு கரண்டி தான் அளவுக்கு சாப்பிட்டாங்க. மீதி வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் சாப்பிட்டுட்டோம். இது வந்து மேலே வ வச்சுட்டு நம்ம மேலே வந்து நாட்டு சர்க்கரைலாம் போட்டு விட்டுட்டு சாப்பிட கொடுத்தோம்னா பசங்க வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கொடுப்பீங்க ஹெல்த்தியாக அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்வீட் வந்து பிடிச்சிருந்தாலும் கமெண்டில் மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். லைக் ஒன்று போட்டுக்கோங்க. ஈவினிங் vlog வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு எனக்கு. பசங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்து வந்த உடனே கேட்டாங்க, நானும் கொடுத்தேன், சாப்பிட்டுட்டாங்க.
புளி பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம இன்றைக்கி வெயில் போட்டுட்டு நாளைக்கு நம்ம எடுக்க ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும். பட்டு கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். கொஞ்சம் அப்பப்போ உட்காந்து எடுத்தோம்னா ஒன்றும் தெரியாது. நம்ம வீட்டிலே இருக்கிறதுனால ஒன்றும் தெரிஞ்சுக்காது. பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க டிவி பார்த்துக்கிட்டே. இது வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் எடுத்த வீடியோ. இது மதியானம் தான் எடுத்தேன். இது வந்து பலாமரம் பார்த்திங்கன்னா ரெண்டு மரத்தில் ஏற்கனவே அறுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக போட்டது, அதனால கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். ஒன்று ஒன்று பெருசாக இருக்கும். இது வந்து முன்னாடி பின்னாடி போட்ட மாதிரி இருக்கும். அதெல்லாம் தான் காமிச்சிட்ருக்கேன். ஏற்கனவே ரெண்டு போல் அறுத்து நம்ம வச்சுருக்கோம் கீழே. இது பழுக்கணும். பழுத்ததுக்கப்புறம் வந்து சாப்பிட்லாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸு இன்றைக்கி போச்சு vlog வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கீழே வீட்டுக்கும் பின்னாடி கொல்லை பக்கத்து இது மாதிரி தான் இருக்கும். டைம் பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஆகுது. பார்த்திங்கன்னா வெயில் இப்படி தான் இருக்கும். கொல்லைக்குள்ளே எந்த வெயிலுமே இல்லை, ஃபுல்லாக நிழல் தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் கூர்த்தா அப்படி இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து நம்ம ஏற்கனவே போட்ட vlog. இது பார்க்காதவங்க கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். நம்ம திருவிழாவுக்கு அப்புறம் நம்ம ஊரில் அக்கா ஃபங்க்ஷனுக்கு போன vlog அதெல்லாம் நம்ம போட்டிருந்தேன். மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இப்போ வந்து காது குத்து vlog பார்க்காதவங்க, நம்ம வேளாங்கண்ணில் தான் பசங்களுக்கு காது குத்தணும், கண்டிப்பாக அந்த vlog பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.